அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அரஃபா மைதானத்திலே அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் 1,20,000க்கும் மேற்பட்ட தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு உரையை நிகழ்த்தினார்கள். அதுதான் நபிகளாரின் இறுதி பேருரை. அருமை தோழர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த இறுதி பேருரையை பார்ப்பதற்கு கேட்பதற்கு முன்பாக ஹெட்போனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். புகாரி, திர்மிதி, இப்னு மாஜா, அஹமது, நசையி இன்னும் ஏராளமான ஹதீஸ் தொகுப்பின் மூலம் நாம் எடுத்துரைக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இது உங்களுக்கு பயனளிக்கும் என்று இதில் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே அதனுடைய நன்மையை எதிர்பார்க்கின்றோம். இப்பொழுது தான் வளர்த்த ஒட்டகத்தின் மீது அமர்ந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு, உலக உம்மத்துகளுக்கு சொன்ன விஷயங்களை பார்ப்போம் ஒவ்வொன்றாக. வாருங்கள். சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, என் பேச்சை கவனமாக கேளுங்கள். இந்த ஆண்டிற்கு பிறகு மீண்டும் உங்களை இந்த இடத்தில் சந்திப்பேனா என்பது எனக்கு தெரியாது. தோழர்களே, உங்கள் இறைவன் ஒருவனே, அறிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு அரபியும் அரபி அல்லாத ஒருவரை விடவோ, எந்த ஒரு அரபி அல்லாதவரும் அரபியர் ஒருவரை விடவோ எந்த மேன்மையும் சிறப்பும் இல்லை. எந்த ஒரு வெள்ளையருக்கும் கருப்பர் ஒருவரை விடவோ, எந்த கருப்பருக்கும் வெள்ளையர் ஒருவரை விடவோ எவ்வித மேன்மையும் சிறப்பும் இல்லை. இரையச்சம் மட்டுமே ஒருவரின் மேன்மையை தீர்மானிக்கும். நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே உங்களில் மிக சிறந்தவர் உங்களில் அதிகம் இரையச்சமுடையவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தோழர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். கருப்பு நிற அபிசீனிய அடிமை ஒருவர் உங்களுக்கு தலைவராக ஆக்கப்பட்டாலும் அவர் அல்லாஹ்வின் வேதத்தை கொண்டு உங்களை வழிநடத்தி அது உங்களுக்கு இடையில் நிலைநிறுத்தும் காலமெல்லாம் அவரின் சொல்லை கேட்டு நடங்கள், அவருக்கு கீழ்ப்படியுங்கள். தோழர்களே, இந்த துல்ஹஜ் மாதம், இந்த துல்ஹஜ் 9வது நாளும் இந்த மக்கா நகரமும் எவ்வளவு புனிதமானவையோ அப்படியே உங்கள் உயிர்களும் உங்கள் உடைமைகளும் உங்கள் மானம் மரியாதைகளும் உங்களுக்கு புனிதமானதாகும். அறிந்து கொள்ளுங்கள், ஒருவர் மற்றவரின் கழுத்தை வெட்டி மாய்த்து கொள்ளும் வழிகெட்டவர்களாக மாறிவிடாதீர்கள். உங்கள் இறைவனை நீங்கள் சந்திக்கின்றவரை இப்படியே வாழுங்கள். எப்படி? நல்லவர்களாக, நன்மையை எதிர்பார்த்தவர்களாக, தீமைகளை தடுத்தவர்களாக நீங்கள் வாழுங்கள். நீங்கள் அனைவரும் தவறாமல் அல்லாஹ்வின் முன்னிலையில் ஆஜராக போகிறீர்கள். அப்போது அல்லாஹ் உங்களது செயல்களைப் பற்றி விசாரிப்பான்.
நான் மார்க்கத்தை உங்களிடத்தில் எடுத்துரைத்து விட்டேன். உங்களில் எவராவது மற்றவரின் பொருளின் மீது பொறுப்பேற்றிருந்தால் அவர் அதை உரிய முறையில் அதன் உரிமையாளரிடம் ஒப்படைக்கட்டும். ஓ மக்களே, முஸ்லிம்களே, எனது அருமை தோழர்களே, நீங்களெல்லாம் ஒரே சகோதரர்கள். உங்களது அடிமைகளின் விஷயத்தில் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ளுங்கள். அவர்களை நன்றாக பராமரியுங்கள். நீங்கள் உண்பதையே அவருக்கும் உண்ணக் கொடுங்கள். நீங்கள் உடுத்துவதையே அவர்களுக்கும் உடுத்தச் சொல்லுங்கள். நாளை மறுமைக்கான தயாரிப்புடன் மக்கள் வரும்போது நீங்கள் உங்கள் பிடரிகளின் மீது உலக சுமைகளை சுமந்து கொண்டு வந்து விடாதீர்கள். அப்போது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நான் எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு பலன் அளித்துவிட முடியாது. ஆகவே அருமை தோழர்களே, நாம் இந்த உலகத்தில் நல்லது செய்ய வேண்டும். நாளை மறுமை நாளில் அதுதான் நம்மளோடு வரும். என்னுடைய அருமை தோழர்களே, நன்றாக கவனியுங்கள். பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு நன்மையையே நாடுங்கள். அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள். அல்லாஹுடைய அமானிதமாக அவர்களை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். எப்படி உங்கள் மனைவியர்களின் மீது உங்களுக்கு உரிமை இருக்கின்றனவோ அதே போல் உங்கள் மனைவியருக்கும் உங்கள் மீது உரிமைகள் இருக்கின்றன. அவர்களுக்கு உரிய கடமைகள் என்னவென்றால், நீங்கள் எவரை விரும்ப மாட்டீர்களோ அவரை உங்கள் வீட்டிற்குள் அவர்கள் அனுமதிக்காமல் இருக்கட்டும். இன்னும் மானக்கேடான செயல்கள் செய்யாமல் இருக்கட்டும். என்னுடைய அருமை தோழர்களே, சிந்தித்து புரிந்து கொள்ளுங்கள். எனது பேச்சை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நான் என்னுடைய பிரச்சாரத்தை உங்களுக்கு, அதாவது இறைவன் கொடுத்த பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துரைத்து விட்டேன். உங்களுக்குள்ளே அல்லாஹ்வின் வேதத்தையும் அவனின் தூதரின் வழிமுறையையும் உங்களிடத்தில் விட்டுச் செல்கிறேன். நீங்கள் அவற்றை பின்பற்றினால் ஒருபோதும் வழிகெட மாட்டீர்கள். மக்களே, உங்களுக்குள் நீங்கள் அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஒருவர் குற்றம் செய்தால் அதற்கான தண்டனையை அவருக்கே கொடுக்கப்படும். மகனுடைய குற்றத்திற்காக தந்தையோ, தந்தையின் குற்றத்திற்காக மகனோ தண்டிக்கப்படக்கூடாது. ஒவ்வொரு இறை தூதரின் பிரார்த்தனையும் இவ்வுலகத்திலேயே முடிந்துவிட்டது. ஆனால் என் பிரார்த்தனையை தவிர நான் அதை மறுமை நாளுக்காக என் இறைவனிடம் சேமித்து வைத்திருக்கின்றேன். அறிந்து கொள்ளுங்கள், மறுமை நாளின் இறை தூதர்கள் தங்களது சமுதாயத்தினர் அதிகமாக இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். அப்போது என்னை நீங்கள் கேவலப்படுத்தி விடாதீர்கள். நான் உங்களுக்காக கௌசர் எனும் நீர் தடாகத்திற்கு அருகில் உட்கார்ந்து இருப்பேன் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தின் மேல் அமர்ந்து கொண்டு பிரச்சாரம் செய்தார்கள். நண்பர்களே, தோழர்களே, மக்களே, எனக்கு பின் எந்த இறை தூதரும் இல்லை, உங்களுக்கு பின் எந்த ஒரு சமுதாயமும் இல்லை. இங்கு வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு இந்த மார்க்கத்தை, இந்த பிரச்சாரத்தை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்திலே சொன்னார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி, மறுமை நாளில் உங்களிடம் என்னை பற்றி விசாரிக்கப்படும் போது நீங்கள் என்ன சொல்லுவீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள், நீங்கள் மார்க்க போதனைகள் அனைத்தையும் எங்களிடம் தெரிவித்து விட்டீர்கள், உங்களது தூதுத்துவ பொறுப்பை எங்களுக்கு நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள், சமுதாயத்திற்கு நன்மையை நாடிவிட்டீர்கள் என நாங்கள் சாட்சியம் அளிப்போம் என்றார்கள். உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஆள்காட்டி விரலை வானத்தை நோக்கி உயர்த்தி சைகை செய்துவிட்டு அதை மக்களை நோக்கி தாழ்த்தி, அல்லாஹ்வே இதற்கு நீயே சாட்சி, அல்லாஹ்வே இதற்கு நீயே சாட்சி, அல்லாஹ்வே இதற்கு நீயே சாட்சி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் நிறைய செய்திகள் இருக்கின்றது. அருமை தோழர்களே, சகோதர சகோதரிகளே, நபிகளாரை குறித்தும் அல்லாஹ்வினுடைய சொற்களை குறித்தும் பேசும் பொழுது சில நபர்களுக்கு சில வழக்கங்கள் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த விளக்கம் சில பேருக்கு தன்னுடைய நேரத்தை வீணடிக்கிறது என்று நினைத்து கொண்டாலும் பல பேருக்கு அதனுடைய விளக்கம் தேவைப்படுகின்றது. அதனால் சில விளக்கங்களையும் சேர்த்துக் கொள்வதற்கான ஒரு கடமையும் எங்களுக்கு இருக்கின்றது.